இறை சந்நிதியில் சேருங்கள். தரிசிக்க வாருங்கள், இறை தரிசனம் பாருங்கள். பிஞ்சு முகம் ஒன்று தங்கரதம் போல மின்னவரை பாருங்கள். அதன் கொஞ்சம் மொழியேதான் தஞ்சமெனவே இறை சந்நிதியில் சேருங்கள். ஆராதிப்போம் நம் ஆண்டவரை, தரிசிப்போம் தேவபாலனை. ஆராதிப்போம் நம் ஆண்டவரை, தரிசிப்போம் தேவபாலனை. நமக்கொரு பாலன் தரப்பட்டுள்ளார், நமக்கென்று ஒரு மகன் பிறந்துள்ளார். நமக்கொரு பாலன் தரப்பட்டுள்ளார், நமக்கென்று ஒரு மகன் பிறந்துள்ளார். நம் ஆண்டவரை தரிசிப்போம் தேவபாலனை. நமக்கொரு பாலன் தரப்பட்டுள்ளார், நமக்கென்று ஒரு மகன் பிறந்துள்ளார். நமக்கொரு பாலன் தரப்பட்டுள்ளார், நமக்கென்று ஒரு மகன் பிறந்துள்ளார். பற்பல முறையில் பல்வேறு வழியில் முன்னோருடன்.
இயேசுவின் பிரியமான இறை மக்களே, நற்கருணை பெருவிழா திருப்பலியில் பங்கேற்று எங்களை வாழ்த்து வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் முதல் திருவிருந்து பெறும் சிறுவர் சிறுமியர்கள் நமது பங்கு தந்தை அருள்பணி சி சி ஆம்ப்ரோஸ் மற்றும் இன்றைய பெருவிழாவை சிறப்பிக்கும் அருள்பணி ஜான் போஸ்கோ மற்றும் அருள் சகோதரிகள் சார்பாக வாழ்த்தி வரவேற்கிறோம். விண்ணிலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே என்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளுக்கு ஏற்ப வாழ்வு தரும் உணவாகிய ஆண்டவரை எங்களுடைய உள்ளத்தில் முதல் முறையாக ஏற்பதற்கு சிறுவர் சிறுமியர்கள் இங்கு கூடியுள்ளோம். நாங்கள் ஆண்டவர் இயேசுவை எப்போதும் எங்கள் உள்ளத்தில் வைத்துக் கொள்ளவும், ஆண்டவர் இயேசுவின் உண்மையான சாட்சிகளாக வாழவும் எங்களுக்காக ஜெபியுங்கள். குறிப்பாக எங்களை பயிற்சிவித்த பயிற்சியாளர்களையும் எங்களை இந்த திருவருட் சாதனத்தை பெற செய்த எங்கள் பெற்றோரையும் நன்றியோடு நினைத்து பார்த்து இந்த திருப்பலியில் அவர்களுக்காகவும் ஜெபித்து இறையாசியை பெறுவோம்.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
நீங்களும் உங்கள் மூதாதையரும் அறிந்திராத மன்னாவினால் உங்களை உண்பித்தார். இறைச்சட்ட நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் ரெண்டிலிருந்து மூன்று, பதினாலிருந்து பதினாறு வரை. மோசே மக்களை நோக்கி கூறியது: உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் பாலை நிலத்தில் உங்களை கூட்டி சென்ற எல்லா வழிகளையும் நினைவில் கொள்ளுங்கள். அதன் மூலமே அவர் உங்களை எளியவராக்கினார். அவர் தம் கட்டளைகளை நீங்கள் கடைபிடிப்பீர்களோ மாட்டீர்களோ என உங்கள் உள்ள சிந்தனையை அறிந்து கொள்ளவும் சோதித்தார். அவர் உங்களை எளியவராக்கினார், உங்களுக்கு பசியை தந்தார். ஆனால் மனிதர் அப்பத்தினால் மட்டும் அன்று, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் உயிர் வாழ்கின்றார் என்று நீங்கள் தெரிந்து கொள்ளுமாறு நீங்களும் உங்கள் மூதாதையரும் அறிந்திராத மன்னாவினால் உங்களை உண்பித்தார். அடிமைத்தனத்தின் வீடாகிய எகிப்து நாட்டிலிருந்து உங்களை கூட்டி சென்ற உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் மறந்துவிட வேண்டாம். அவரே கொள்ளிவாய் பாம்புகளும் தோள்களும் நிறைந்த நீரற்று வறண்ட நிலமான பாராத கோடை பாலை நிலத்தில் உங்களை வழி நடத்தியவர். இருளில் பாறையிலிருந்து உங்களுக்காக நீரை புறப்பட செய்தவர். உங்கள் மூதாதையருக்கு தெரிந்திராத மன்னாவால் பாலை நிலத்தில் உங்களை உண்பித்தவர். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
Reading from the first letter of Saint Paul to the Corinthians, chapter eleven, verse twenty-three to twenty-six. As often as you eat this bread and drink the cup, you proclaim the Lord's death. I received from the Lord what I also delivered to you, that the Lord Jesus, on the night when he was betrayed, took bread, and when he had given thanks, he broke it, and said, "This is my body, which is for you. Do this in remembrance of me." In the same way also the cup, after the supper, saying, "This cup is the new covenant in my blood. Do this as often as you drink it, in remembrance of me. For as often as you eat this bread and drink the cup, you proclaim the Lord's death until he comes." This is the word of God. Thanks be to God.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். மத்தேயு எழுதிய நற்செய்தி இயல் இரண்டு, இறை வாக்கியங்கள் ஒன்றிலிருந்து பன்னிரண்டு முடிய. ஏரோது அரசன் காலத்தில் யூதேயாவில் உள்ள பெத்லகேமில் இயேசு பிறந்தார். அப்போது கிழக்கிலிருந்து ஞானிகள் எருசலேமுக்கு வந்து, யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே? அவரது விண்மீன்கள் எழ கண்டோம், அவரை வணங்க வந்திருக்கிறோம் என்றார்கள். இதை கேட்டதும் ஏரோது அரசன் கலங்கினான். அவனோடு எருசலேம் முழுவதும் கலங்கிற்று. அவன் எல்லா தலைமை குருக்களையும் மக்களிடையே இருந்த மறைநூல் அறிஞர்களையும் ஒன்று கூட்டி, மெசியா எங்கே பிறப்பார் என்று அவர்களிடம் விசாரித்தான். அவர்கள் அவரிடம், யூதேயாவில் உள்ள பெத்லகேமில் அவர் பிறக்க வேண்டும், ஏனெனில் யூதேய நாட்டு பெத்லகேமே, யூதாவின் ஆட்சி மையங்களில் நீ சிறியது இல்லை, ஏனெனில் என் மக்களாகிய இஸ்ரவேலை ஆயரென ஆள்பவர் ஒருவர் உன்னிலிருந்தே தோன்றுவார் என்று இறைவாக்கினர் எழுதியுள்ளார் என்றார்கள். பின்பு ஏரோது யாருக்கும் தெரியாமல் ஞானிகளை அழைத்து கொண்டு போய் விண்மீன் தோன்றிய காலத்தை பற்றி விசாரித்து உறுதி செய்து கொண்டார். மேலும் அவர்களிடம், நீங்கள் சென்று குழந்தை குறித்து திட்டவட்டமாய் கேட்டு எனக்கு அறிவியுங்கள், அப்பொழுது நானும் சென்று அக்குழந்தையை வணங்குவேன் என்று கூறி அவர்களை பெத்லகேமுக்கு அனுப்பி வைத்தான். போனார்கள். இதோ முன்பு எழுந்த விண்மீன் தோன்றி குழந்தை இருந்த இடத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரை அவர்களுக்கு முன்னே சென்று கொண்டிருந்தது.
அங்கே நின்ற விண்மீனை கண்டதும் அவர்கள் மட்டில்லா பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள். வீட்டிற்குள் அவர்கள் போய் குழந்தையை அதன் தாய் மரியா வைத்திருப்பதை கண்டார்கள். நெடுஞ்சாண்கையால் விழுந்து குழந்தையை வணங்கினார்கள். தங்கள் பேழைகளை திறந்து பொன்னும் சாம்பிராணியும் வெள்ளை போளமும் காணிக்கையாக கொடுத்தார்கள். ஏரோதிடம் திரும்பி போக வேண்டாம் என்று கனவில் அவர்கள் எச்சரிக்கப்பட்டதால் வேறு வழியாக தங்கள் நாடு திரும்பினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
மன்றாட்டு நேரம். நாம் எல்லோரும் பல்வேறு தேவைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய எல்லா சொந்த தேவைகளையும் தனி தேவைகளையும் பெற்றோர் இந்த பிள்ளைகளுக்காக வைத்திருக்கிற கனவுகளையும் ஏக்கங்களையும் எதிர்நோக்கையும் இந்த பொது வேண்டலை வைத்து ஒப்புக் கொடுத்து சேர்த்து ஜெபித்து ஒப்புக் கொடுப்போம். ஒவ்வொரு மன்றாட்டுக்கும் நாம் பதில் சொல்வோம். எல்லாம் வல்ல இறைவா எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். எல்லாம் வல்ல இறைவா எங்கள் மன்றாட்டை
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
தாயும் தந்தையுமான இறைவா, உம் திருவுடலாம் திருச்சபையை வழிநடத்தும் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், துறவறத்தார் மற்றும் பொது நிலையினர் உம் பணியை தங்கள் வாழ்வாக்கி உம் அன்பு கட்டளைகளை வாழ்நாளெல்லாம் கடைபிடிக்க தேவையான அருளை பொழிய வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
We pray for we pray for ourselves today as we celebrate our first Holy Communion. May we always try to live like Jesus and grow more like Him each day of our life. We pray to the Lord.
Lord, மன்றாட்டை கேட்டருளும்.
Lord, hear our prayer.
அன்பின் உணவாக வருபவரே எம் இறைவா, உமது திருவுடலையும் திரு இரத்தத்தையும் நாங்கள் அனுதினமும் தகுந்த தயாரிப்புடனும் முழு ஈடுபாட்டுடனும் நம்பிக்கையுடனும் ஆர்வமு ஆர்வமுடன் திருப்பலியில் பங்கேற்கும் வரத்தை தந்தருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
We pray for, we pray for all the children who today for the first time will receive the Lord Jesus in the Holy Communion. May they love Him with all their hearts and forever live faithfully. We pray to the Lord.
எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
யாவும் தந்தேன், திருப்பீடம் வைத்தேன், உனக்கது சுவையில்லையோ? இதை நான் தருவேன் தலைவா, நீ விரும்புவதென்னவோ இறைவா? எளிய இதயம் தந்தேன், எளிய இதயம் தந்தேன், அது ஏற்றதாயிருக்குமோ இறைவா? எது வேண்டும், எது வேண்டும், எது வேண்டும், எது வேண்டும், எது வேண்டும் உனக்கு இறைவா? பொருள் கோடி தந்தேன், பொன்னோடு வந்தேன், உனக்கது ஈடில்லையே. உள்ளதை தந்தேன், கடன் வாங்கி வந்தேன், உனக்கது இணையில்லையே. எதை நான் தருவேன் தலைவா, நீ விரும்புவதென்னவோ இறைவா? சின்ன இதயம் தந்தேன், சின்ன இதயம் தந்தேன், அது சிறப்பாயிருக்குமோ இறைவா? எது வேண்டும், எது வேண்டும், எது வேண்டும்?
அவர் பாடுபட உளங்கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள்.
நம்பிக்கையின் மறைபொருள். இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. ஆமென், ஆமென், ஆமென். குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, இதோ உலகின் பாவங்களை போக்குபவர். செம்மறியின் விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர். ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
உலகை மீட்க வந்தவரே ஆரிராரோ, கன்னிமரியின் வயிற்றில் உதித்தவரே ஆரிராரோ. உலகை மீட்க வந்தவரே ஆரிராரோ, கன்னிமரியின் வயிற்றில் உதித்தவரே ஆரிராரோ. ஆரிராரோ, ஆரிராரிரோ, அழகு தெய்வமே அழியா ஒளியே அன்பே ஆரிரரோ. ஆரிராரோ, ஆரிராரிரோ, மரியின் மகனே மழலை அமுதே கண்ணே ஆரிரரோ. உலகை மீட்க வந்தவரே ஆரிராரோ, கன்னிமரியின் வயிற்றில் உதித்தவரே கண்ணே ஆரிரரோ.
உம்மை விசுவாசிக்கிறோம், நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம், நாங்கள் உம்மை நம்புகிறோம், நாங்கள் உம்மை நேசிக்கிறோம். உமது திரு உடலையும் திரு ரத்தத்தையும் பெற்றுக்கொண்ட எம்மில் நீர் எழுந்தருளி இருப்பதாக நன்றி கூறுகிறோம். முதல் நற்கருணை பெற்றுக்கொண்ட எம்மை உம் அருள் வரங்களால் நிரப்பும். புது படைப்பாக எம்மை மாற்றும். எம் சிந்தனை, சொல், செயல் அனைத்திலும் உம்மையே வெளிப்படுத்துவதாக எல்லா வேளையிலும் இறையாட்சியின் கருவியாக செயல்பட வரம் தாரும். ஆமென்.
குழந்தை இயேசுவே, அமைதியற்ற எங்கள் உள்ளங்களின் மேல் உமது கருணை கண்களை திருப்பலியுமாறு தாழ்ந்து பணிந்து வணங்கி வேண்டுகிறோம். இரக்கமே உருவான உம் இனிய இதயம் கனிவோடு எங்கள் ஜெபத்தை ஏற்று உருக்கமாக நாங்கள் வேண்டும் இந்த வரத்தை அளித்தருளுமாறு உம்மை இறைஞ்சுகிறோம்.
எங்களை வாட்டி வதைக்கும் துன்ப துயரங்களையும் வேதனை சோதனைகளையும் நீக்கி உமது குழந்தை திருப்பருவத்தின் பெயரால் எங்கள் மன்றாட்டை ஏற்றருளும். அதனால் உமது ஆறுதலையும் ஆதரவையும் பெற்று தந்தையோடும் தூய ஆவியோடும் உம்மை என்றென்றும் நாங்கள் வாழ்த்தி போற்றுவோமாக.
ஓ இயேசுவே, கேளுங்கள் பெறுவீர்கள், தேடுங்கள் கண்டறிவீர்கள், தட்டுங்கள் திறந்து கொள்ளும் என்று மொழிந்தீரே. உமது திருத்தாயார் தூய மரியாயின் பரிந்துரை வழியாக நாங்கள் தட்டுகிறோம், தேடுகிறோம், கேட்கிறோம். நாங்கள் கூறும் இவ்வரத்தை கொண்டருளுமாறு கேட்கிறோம். ஆமென்.
ஓ இயேசுவே, என் பெயரால் தந்தையை கேட்பதெல்லாம் அவர் உங்களுக்கு அருள்வார் என மொழிந்தீரே. உமது திருத்தாயார் தூய மரியாளின் பரிந்துரை வழியாக எங்கள் அவசர மன்றாட்டை அளித்தருளுமாறு உமது பெயரால் தாழ்ந்த உள்ளத்துடன் தந்தையை இறைஞ்சி கேட்கின்றோம்.
ஓ இயேசுவே, விண்ணும் மண்ணும் அழிந்து போகும், ஆனால் என் சொற்களோ ஒருபோதும் அழியேன் என்று மொழிந்தீரே. உமது திருத்தாயார் தூய மரியாளின் பரிந்துரை வழியாக எங்கள் ஜெபம் பலிக்குமென நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். ஆமென்.
முதல் மூன்றாம் பரிசு வெரோனிகா. மூன்றாம் பரிசு வெரோனிகா. சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம். வெரோனிகா மூன்றாம் பரிசு வெரோனிகா. இரண்டாவது பரிசு டி ஏ ஷாரன் ரோஸ். முதல் பரிசு நேத்ரா.
ஆங்கிலத்தில் மூன்றாவது பரிசு ரியா ரோஸ். இரண்டாவது பரிசு எப்ரேம் கிளாடி. ஆங்கிலத்தில் முதல் பரிசு சாதனா.
பாடல் குழுவுக்கு சிறப்பாக நாம் வாழ்த்து சொல்லணும். ஆண்டவரே, எங்கும் எப்பொழுதும் விண்ணக ஒளியாய் நீர் எங்கள் முன் செல்ல உம்மை வேண்டுகின்றோம். அதனால் நாங்கள் பங்கேற்க வேண்டுமென நீர் விரும்பும் மறை நிகழ்வை தூய்மையான உள் உணர்வுடன் கண்டுகொள்ளவும் தகுதியான ஆவலுடன் அறிந்து கொள்ளவும் செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. திருவிழாவின் சிறப்பு ஆசிரியருக்காக வேண்டுவோம். இருளினின்று உங்களை தமது வியத்தகு ஒளிக்கு அழைத்த இறைவன் தமது ஆசியை கனிவுடன் உங்கள் மீது பொழிந்து உங்கள் இதயங்களை நம்பிக்கையிலும் எதிர்நோக்கிலும் அன்பிலும் உறுதிப்படுத்துவாராக. இன்று உலகுக்கு தம்மை வெளிப்படுத்தி இருளில் ஒளி வீசிய கிறிஸ்துவை நம்பிக்கையுடன் நீங்கள் பின்பற்றி வாழ்வதால் நீங்கள் உங்கள் சகோதர சகோதரிகளுக்கு ஒளியாய் திகழ செய்வாராக. ஞானிகள் விண்மீனை பின்தொடர்ந்து ஒளியின் ஒளியாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மிகுந்த மகிழ்ச்சியோடு கண்டடைந்ததை போன்று நீங்களும் இம்மை வாழ்வின் பயணத்திற்கு பின் நிறை வாழ்வில் அவரிடம் வந்து சேர்வீர்களாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களுக்கு ஆசி அளிப்பாராக. சென்று வாருங்கள், திருப்பலி நிறைவேறியது.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
லாஸ்டா வரோம், முன்னாடி வா.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.